இடைநிலை ஆசிரியர் மற்றும் அனைத்து பாடங்களுக்கும் தயாராகக்கூடிய முதுகலை ஆசிரியர்களுக்கு வணக்கம். இடைநிலை ஆசிரியர்களுக்கான தமிழ் தகுதி தேர்விற்கான இறுதி விடைக்குறிப்பு மற்றும் அவர்களுக்கான மதிப்பெண் பட்டியல் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் வந்து மொத்தத்துக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு நபர்களுடைய மதிப்பெண்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் யார் யார் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, யார் யார் வந்து not qualified, தேர்ச்சி பெறவில்லை, இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடபிள்யூடி, அதாவது பெர்சன் வித் ஏ டிசபிலிட்டி, அவங்களோட லிஸ்ட்டும் இதில் சேர்த்தே வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸம்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸம்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் குவாலிஃபிகேஷன் மார்க் அந்த இருபது மதிப்பெண்கள் எடுத்தவங்களுக்கு குவாலிஃபி குவாலிஃபைடு அப்படிங்கிறதும், அதுக்கு கீழே எடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா not qualified அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த பதினேழு மதிப்பெண்கள்லாம் எடுத்துருக்குறாங்க, அவங்கெல்லாம் நாட் குவாலிஃபைடில் கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியப்படுற விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தமிழ் தகுதி தேர்வில் ஆயிரத்தி நூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து தேர்ச்சி பெறவில்லை என்பது ஒரு அதிர்ச்சியான செய்தி. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் இருக்குது. நீங்கள் வந்து அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஆயிரத்தி நூற்றி எண்பது பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தோரு பேர் நினைக்கிறேன், ஆயிரத்தி நூற்றி எண்பத்தோரு பேர் not qualified, சரிங்களா? அவங்களோட அந்த முதன்மை தேர்வு அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா எவால்வேட் பண்ண மாட்டாங்க. அதற்குரியதும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பாடத்திற்கான மதிப்பெண்கள் எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோப்பு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அந்த தமிழ் தகுதி தேர்வில் அவங்க வந்து not qualified அப்படின்னா அவங்க பேப்பர் வந்து எவால்வேட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? தமிழ் தகுதி தேர்வை பற்றி அலட்சியமாக இருக்காமல், குறிப்பாக முதுகலை ஆசிரியர் போட்டித் தேர்விற்கு தயாராகக்கூடிய தேர்வர்கள் கண்டிப்பாக அதுக்குன்னு தனியாக டைம் ஒதுக்கி டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி பத்தாம் வகுப்பு பொதுத்தமிழ் புத்தகத்தை, குறிப்பாக வந்து புதிய புத்தகம், இப்போ வந்து பாடத்திட்டம் குறைக்கப்பட்ட புதிய புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தகம் ஏழு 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 தான் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் நல்லா படிச்சுக்குங்க. ஏன்னா இன்னும் இருக்க இருக்க போக போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷினோட அந்த கடினத்தன்மையானது அதிகரிக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் நம்மளுக்கு வந்து சிபிடி எக்ஸாமினேஷன் தான், சரிங்களா? அப்போ வந்து ஒரு பத்து செட்டு கொஸ்டின் அல்லது பதினஞ்சு செட்டு கொஸ்டின் எடுக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நிறையா கொஸ்டின்ஸ் வந்து அந்த புத்தகத்துலேருந்து செட் பண்ணுறது மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கேள்விகள் அங்கே இருந்து எடுக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கேள்வி அதுலேருந்து எடுக்கணும் அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு மேஜருக்கும் கேட்ட கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன்லாம் வரும்போது அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் நூக்கன் கார்னர் எடுக்கிறது மாதிரி தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் இருக்க இருக்க போக போக தேர்வுகள் அதிகரிக்க அதிகரிக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னோம்னா அந்த தமிழ் தகுதி தேர்வுக்கான வினாவும் கடினமாக இருக்கும். அதனால் அலட்சியமாக இருக்காமல் படிச்சிருங்க. நீங்கள் சப்ஜெக்டில் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு மார்க்கு எடுத்திருக்கேன், நான் எனக்கு அவ்வளோ ஸ்கோர் வரும், அல்லது நான் நூற்றி பத்து எடுத்திருக்கேன், நூற்றி பதினஞ்சு எடுத்திருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து நாட் குவாலிஃபைடுனா உங்கள் பேப்பர் வந்து எவாலுவேட் பண் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. அதனால் அலட்சியமாக இல்லாமல் தமிழ் தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்துடாம நல்லா படிங்க. படித்து அதையும் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த கட்டாய தகுதி தேர்வையும் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத மறந்துடாமல் அனைத்து தேர்வர்களும், அது வந்து பிஜிடிஆர்பியாக இருக்கலாம், லா காலேஜ் ப்ரொஃபஸர் எக்ஸாமினேஷனாக இருக்கலாம், அல்லது arts and science college professor எக்ஸாமினேஷனாக இருக்கலாம், பாலிடெக்னிக் டிஆர்பியாக இருக்கலாம், ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து நடக்கக்கூடிய எத்தகு தேர்வாக இருந்தாலும் தமிழ் கட்டாய தகுதி தேர்வு அப்படிங்கிறது கம்பல்சரி. சரிங்களா? அதனால் அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க, நல்லா படிங்க. பத்தாம் வகுப்பு புத்தகத்தை மட்டும் படித்தா போதும். சரிங்களா? இப்போ கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு அந்த கொஸ்டினும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதில் தமிழ் தகுதி தேர்வு கொஸ்டினும் இருக்குது. நீங்கள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் போனீங்கன்னா நீங்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். பத்தாம் வகுப்பு பொதுத்தமிழ் புத்தகத்திலிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வினாக்கள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. சரிங்களா? நல்லா படிங்க. நன்றி, வணக்கம்.